முகமது சல்லாஹூ அலை வசல்லம போலவே இருந்த சஹாபாக்கல்ல முதலாவது ஃபாத்திமா ரதி அல்லாஹுவான் புகாரில் ஹதீஸ் ஒரு இது ஐஷா ரதி அல்லாஹுவான் சொல்றாங்க எந்த அளவு கண்டு சொன்னா ஃபாத்திமா நாயகி நடந்து வருவாங்க நாயகம் நடந்து வர மாதிரி இருக்கும் நடையிலையும் கூட வாப்பாவுடைய அச்சாக இருந்தவர் தான் அன்னை ஃபாத்திமா ரதி அல்லாஹுவான் இரண்டாவது

ஆறாவது ரதி அல்லாஹான் ஏழாவது அபு சாய் ரதி அல்லாஹான் பாட்டனார் இமாம் ஷாஃபியுடைய பாட்டனார் இப்ப ஹசன் ஹுசைன் ரதி அல்லாஹ் பார்க்கறதுக்கு நாயகத்தை போலவே இருப்பாங்க பாக்குறது சல்லல்லா அலேசல்ல மாறியே இருப்பாங்க ஹிஜ்ரி நாலாம் ஆண்டு தான் ஹுசைன் ரதி அல்லாஹ் வானு பிறந்தார் ஹிஜ்ரி மூணாம் ஆண்டு ஹசன் ரதி அல்லாஹ் பிறந்தார் ஹுசைன் ரதி அல்லாஹ் வானு பிறந்தவுடன் அலி ரதி அல்லாஹ் வானு ஹர்ப் என்று பேர் வச்சார் ஹர்ப் அலி ரதி அல்லாஹ் வீரன் தானே எந்த அளவு பெரிய வீரன் என்றா நாற்பது பேர் நாற்பது பேர் சேர்ந்து தூக்க இயலாத கதவை தன்னுடைய ஒரு கையால் தூக்கி கேடயமாக பாவித்து யுத்தம் செய்த வீரன் அலியுடைய பேர் என்ன தெரியுமா ஹைதர் அலி அலி அல்லாவுடைய இன்னொரு பேர் ஹைதர் ஹைதர் என்று சொன்னால் சிங்கம் சிங்கம் தைரியசாலி அவங்க பிள்ளைக்கு பேர் வச்சாங்க ஹர்பண்ட் பேர் வச்சா ஹர்பண்ட் அர்த்தம் யுத்தம் வீரனுக்கு ஒரே யுத்த சிந்தனை தானே யுத்தம் பேர் வச்சாங்க செல்லலாலே செல்லம் வந்து பேரை மாத்தினாங்க பேரை மாத்தினாங்க ஹர்பல்ல ஹுசைன் அழகன் நேசன் என்பதாக சல்லல்லா அலே செல்லம் பேர மாய்த்தினார் திருமதியில வருது ஹுசைன் ரதி அல்லாஹுவனுடைய காதில் அதான் சொன்னது சல்லல்லாஹு அலைவ செல்லம்

ஹுசைன் ரதி அல்லாஹு அவர்களுடைய உதட்டில் அதிகமாக சல்லல்லாஹு அலைவ செல்லம் முத்தம் கொடுத்திருக்கிறார் தன்னுடைய பேரனுடைய உதட்டில் அதிகமாக சல்லல்லாஹு அலைவ செல்லம் முத்தம் கொடுத்திருக்கிறார் ஹுசைன் ரதி அல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்படுவார் என்பது ஏற்கனவே ஜிப்ரில் அலி இஸ்லாம் மூலமாக அறிவிக்கப்பட்ட விஷயம் உம்மு சலமா ரதி சொல்றாங்க ஒரு நாள் வீட்டுல உட்கார்ந்து இருந்தேன் நபி சல்லா அலே செல்லம் தூங்கி கொண்டு ஹுசைன் வந்தார் நான் என்ன செஞ்சேன் வாசல மறைத்து உட்கார்ந்து கொண்டேன் ஏன் தூங்கி கொண்டிருக்க கூடிய நாயகத்தின் மீது போய் ஹுசைன் ஏறி உட்கார்ந்துருவார் தூக்கம் கலைஞ்சிடும் என்று பயத்தில நான் வாசல மறைத்திருந்தேன் கொஞ்ச நேரத்தால ஏதே ஒரு வேலைக்காக நான் போனேன் ஹுசைன் ரதி அல்லாஹன் ஓடி போய் பாஞ்சி நபி சொல்லாஹு அலை வசல்லமுடைய வயிற்றுக்கு மேல் உட்கார்ந்து கொண்டார் சற்று நேரத்துல சல்லாஹு அலை வசல்லம் அழக்கூடிய சத்தம் கேக்குது அழக்கூடிய சத்தம் கேக்குது ஓடி போய் சொன்னேன் யார சூழல்லா யார சூழல்லா என்ன நடந்த என்ன நடந்த எனக்கு தெரியாம இவர் வந்துட்டார் சொன்னாங்க சல்லல்லாஹு அலைவ செல்லமுடைய கையில சிவப்பு நிறத்தாலான ஒரு மண் இருந்தது மஜிமவுஸ் சவாயித்ல இமாம் ஹைசாமி ரஹமத்துல்லாஹ் இந்த ரிவாயத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் சஹிஹான sahiha ஆன ரிஜால்களை கொண்டு ரிவாயத் சகோதரர்களே சொன்னாங்க சल्लल्लाहु अलैहि वसल्लम உம்மு ஹுசைன் என்ற வயித்துக்கு மேல உட்கார்ந்து கொண்டிருக்கிற கூடிய நேரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார் வந்து கேட்டார் அத்ஹிப்ஹு

ஹுசைன் கொல்லப்படும் இடத்துக்கு பேர் என்ன தெரியுமா கர்பலா அந்த கர்பலாவுடைய மண்ணை நான் உங்களுக்கு காட்டவா ஜிபுல் அலிஸ்லாம் எப்படியானால் மதீனாவில் இருக்கிறார் இப்ப எங்க மதீனாவுல இருந்து கொண்டு கர்பலா இருக்குது ஈராக்கில் கர்பலா எங்க இருக்கு ஈராக்கில் இருக்குது கேட்டார் கர்பலாவுடைய மண்ணை நான் உங்களுக்கு காட்டவா சொன்னாங்க செல்லல்லாலே செல்லம் காட்டுங்க தன் றக்கையை விரிச்சார் அப்படியே எடுத்தார் கர்பலாவுடைய மண் இருந்த ரெக்கை நான் இங்கேயே சொல்லியிருக்கேன் ஜிபுல் அலிசலாத்துடைய சகதி எவ்வளவு பெருசினுதெல் கர்பலாவுடைய மண் ஜிபுல் அலிசலாத்துடைய ரெக்கையில இருந்தது செல்லல்லாலே செல்லமுடைய கையில கொடுத்துட்டு போய்த்திட்டான் கண்கள் இருந்து கண்ணீர் வடிந்தோடி கொண்டிருந்தது கரங்களிலே கர்பலாவுடைய சிவப்பு மண் இருந்தது செல்லவாலே அலே செல்லம் மௌத்தாகினார் அலைஹிசாம் அதற்கு பின்னால் அபூபக்கருடைய ஆட்சி ரதி அல்லாஹுவன் அதற்கு பின்னால் உமர் ரதி அல்லாவுடைய ஆட்சி ரதி அல்லாஹுவன் அதற்கு பின்னால் உஸ்மான் ரதி அல்லாவுடைய ஆட்சி ரதி அல்லாஹுவன் ஹிஜ்ரி முப்பத்தி அஞ்சுல உஸ்மான் ரதி அல்லாஹுவன் கொலை செய்யப்பட்டார் அதற்கு பின்னால் ஹுசைன் ரதி அல்லாஹுவன் உடைய தகப்பன் அலி ரதி அல்லாஹுவன் உடைய ஆட்சி ஹிஜிரி நாற்பதாம் ஆண்டு ரமலான் மாதம் பிறை பத்தொன்பது என்று நினைக்கிறேன் தகச்சத்துடைய நேரம் சுபகு தொழுகைக்காக வேண்டி கூஃபால ஏராக்கில் இருக்கக்கூடிய நகரம் தான் கூஃபா அந்த கூஃபாவிலிருந்து தன்னுடைய வீட்டிலிருந்து அழிரது எல்லா அன்பு வழியாகி பள்ளிவாசலுக்குள்ள போறாங்க சூரத்துள் அம்பியாவுடைய வசனங்களை ஓதிக்கொண்டு பள்ளிக்குள் நுழைகிறார்கள் அப்து ரஹ்மான் இப்னு முல்ஜிம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோலன் ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னால் வந்து அவருடைய நடு மண்டையில் பெரிய வாளால் அப்படியே வெட்டினார் ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்தில் அப்படியே கொஞ்ச நாளையில ஷஹீத் ஆயிட்டார் அதற்கு பின்னால் ஆறு மாதங்கள் ஆறு மாதங்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தியவர் ரீ அல்லாஹன் உடைய நானா ஹசன் ரதி அல்லாஹுவன் சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருந்தார் பார்த்தார் முஸ்லிம்களுக்கு மத்தியில சண்டை பிரச்சினை ஏன் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் உஸ்மான் ரதி அல்லாஹனுடைய கொலைக்கு இன்னும் பகரம் உமையா பார்த்தாங்க ஆட்சியில குழப்பம் ஹுசைன் ரதி அல்லாஹு அனு ஆட்சியை மாவியார் ரதி அல்லாஹு அனுக்கு விட்டு கொடுத்தாங்க மாவியார் ரதி அல்லாஹ் யார் நபிசல்லாஹு அலைவ செல்லமுடைய மைத்துடன் மாவியார் ரதி அல்லாஹு அனு யார் அன்னை உம்மு ஹபீபாவுடைய தம்பி மாவியார் ரதி அல்லாஹு அனு யார் அபு சுஃபியானுடைய மகன்

வகியை ஆனா ஆனாடைய மகன் எசித் இருக்கிறானே அவன் ஒரு கெட்ட படுபாவி மிக மோசமானவன் அல்ல மொனாபிக் அல்ல முஸ்லிம் தான் ஆனாலும் முஸ்லிம் வாலிபி பெரியோர் அநியாயக்கார் அராஜகன் அட்டூழியன் அடாவடித்தனம் கொண்டவன் ஆட்சிக்கு வந்த உடனே இஸ்லாத்தினுடைய பல பகுதிகள் எசீதுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பித்தது எல்லாரும் கூஃபாவுல எசீதுக்கு எதிர்ப்பு குறிப்பாக மதீனாவில் இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் எசீதை எதிர்த்தார்கள் அதுல தலைமையில் இருந்தவர் தான் ஹுசைன் ரவி அல்வாஹன் ஹுசைன் ரவி அல்வாஹோன் எசீதை எதிர்த்தார் எசீத் எசீத் என்ன செய்தார் மதீனாவுடைய கவர்னருக்கு கடிதம் எழுதுறார் கடிதம் என்ன கடிதம் என்றால் ஹுசைனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வா அப்படி கட்டுப்படலையா புடிச்சு ஜெயில போடு ஹுசைன் ரதி அல்லா கட்டுப்படவில்லை மக்காவுல இருந்து மதீனா மதீனாவுல இருந்து அப்படியே மக்காவுக்கு வைத்துட்டான் மக்காவுக்கு போய் கொஞ்ச காலம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்து கடிதம் வந்து கொண்டே இருக்கிறது ரவி இருந்து கடிதம் வருது என்ன கடிதம் உலமாக்கள் சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் எத்தனை கடிதம் வந்தது என்று சொன்னா வந்த கடிதங்களை மாத்திரம் வைத்து பதினைந்துக்கு மேற்பட்ட புத்தகங்கள் எழுதலாமா உசைன் ரவி அல்ல அவங்களுக்கு இருந்து வந்த கடிதங்களை சேர்த்தா பதினைந்துக்கு மேல பாகங்கள் வருமா அவ்வளோ கடிதம் இராக்கிலிருந்து எங்களுக்கு நீங்க தான் ஜனாதிபதி நீங்க தான் தலைவர் நீங்க தான் நபியுடைய பேரர் உங்களுக்கு பின்னால நாங்க நிப்போம் வாங்க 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 வற்புறுத்தல் என்ன செஞ்சாங்க ஃபெஸ்ட்டுக்கு அவங்க போகாம ஹுசைன் ரதி அல்லாஹனுடைய சாச்சாவுடைய மகன் இருந்தார் சாச்சாவுடைய மகன் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை முஸ்லிமை அனுப்பி வைத்தார் போய் எராக்கில் என்ன நிலம் என்று பாருங்க என்ன நிலம் என்று பாருங்க அவர் வந்தார் எராக்கு வந்தார் அங்க வந்து பார்த்தா முஸ்லிம்கள் எல்லாம் ஹுசைன் ரதி அல்லாஹோன்வர்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள் தனித்தனிய பல ஒன்று ஊழல்கள் பல மீட்டிங்குகள் கூஃபால நடக்குது இந்த செய்தி எப்படியோ ஜனாதிபதியுடைய காதுக்கு போயிடுச்சு யார் ஜனாதிபதி எசீத் சபையில் இருக்கீங்களா வெளியேறீங்களான்னு பார்க்கணுமே எசீதுடைய காதுக்கு போயிடுச்சு அந்த நேரம் கூஃபாவுடைய ஆளுனராக இருந்தவர் ஒரு சஹாபி கவர்னராக இருந்தவர் இவர் பார்த்தாரு எசீத் பார்த்தான் ஆளுனர் சரியில்லை ஆளுனர் ஆள் கிளியர் இல்ல இவரு கூபாவுல ஆளுநரா இருந்துகிட்டு நமக்கு எதிரா வேலை பார்க்காரு போல இவர் சரியான ஆளா இருந்தா கூபாவுல நமக்கு எதிராக ஆக்கள் கிளம்ப மாட்டாங்க எனவே உடனே என்ன செய்தார் கூஃபாவுடைய ஆளுநரை மாத்தினான் மாத்தி உபைதுல்லா பின் ஜியாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கண ஒரு இரத்த காட்டெரிய கூஃபாவுடைய ஆளுநராக நியமித்தான் இவன் என்ன வந்த உடனே மாக்கில் என்று சொல்லக்கூடிய ஒருவனை பிடிச்சான் பிடிச்சி அவனுக்கு மூவாயிரம் வெள்ளி காசுகளை கையில கொடுத்தான் கொடுத்து சொன்னான் நீ வந்து முஸ்லிம் முஸ்லிமை உளவு பார்க்க வேண்டும் சிஐடி வேலவர் பார்த்து எங்க போறார் என்னென்ன செய்யறார் என்னென்ன மீட்டிங் போடுறார் எல்லா செய்தியும் என்ன காதுக்கு வந்து சேரணும் இவன் நல்லவன போல நடிச்சு முஸ்லிம் யார் உசைன் ரதி எல்லா ஒன்னும் அனுப்பினால் இவன் நல்லவன போல நடிச்சு முஸ்லிமுக்கு பின்னால் இருந்து எல்லா செய்திகளையும் அங்க உபைதுல்லா பின் சியாதுக்கு அனுப்பி கொண்டே இருந்தார் கடைசியில முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி கடிதம் எழுதிட்டாங்க யாருக்கு உசைன் ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதிட்டாங்க வாங்க நீங்க வாங்க மக்கள் எல்லாம் உங்களுக்கு சார்பா தான் இருக்கிறாங்க கடிதம் எழுதிட்டாங்க வாங்க என்று சொல்லி கடிதம் எழுதி கடிதத்தை அனுப்பினதுக்கு பின்னால முஸ்லீம் ரஹமத்துல்லாஹி அலைஹி பிடிக்கப்பட்டார் சிறை பிடிக்கப்பட்டு கோட்டைக்கு மேல கொண்டு போகப்பட்டு மேல கொண்டு போய் அவருடைய உடம்ப வெட்டி மறுபக்கம் வீசினான் உசை நதியானது விளக்கம் தெரியாது ரெடி ஆயிட்டாங்க இப்ப எழுபத்தி ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு

நாங்க நபி அவங்களை போல இருக்கிற உங்களை பார்த்து பார்த்து தான் நாங்க சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம் உங்களோட நானாவை கொன்றது கூஃபாவாசிகள் தான் நானா யார் ஹசன் ரதி அல்லாஹ் நஞ்சி வச்சு கொலை செய்தார்கள் அந்த கூஃபா வாசிகளை நம்பி நீங்க போக வேணாம் ஹுசைன் போக வேணாம் நீங்க மக்கால தங்குங்க நீங்க பாக்குறதுக்கு எங்கட நாயகத்தை போல இருக்கிறீங்க நீங்க பாக்குறதுக்கு எங்கட ரசூலுல்லாவ போல இருக்கிறீங்க உங்களை பார்த்து பார்த்து நாங்க சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஹுசைன் ரதி அல்லான்னு சொன்னார் இல்ல இல்ல அங்க அநியாயம் நடக்குது அராஜகம் நடக்குது மக்கள் என்ன நம்பி இருக்கிறாங்க நான் போக போறேன் ஒட்டகத்துக்கு மேல ஏறிட்டான் ஏறி போகக்கூடிய நேரம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய கவிஞர் தான் ஃபிரஸ்தக் ஃபிரஸ்தக் என்ற கவிஞர் அப்படியே ஒட்டகத்துக்கு முன்னால வந்து படுத்துட்டார் ஒட்டகத்துக்கு முன்னால வந்து படுத்துட்டார் படுத்துட்டு சொன்னார் நபி அவங்கட பேரன் ஒட்டகத்துக்கு மேலே இருக்கிறார் இருந்து மரணத்து காத்து வீசுது நபியுடைய பேரன் ஒட்டகத்துக்கு மேலே இருக்கிறார் போக போறார் ஆனால் இருந்து காற்று போக வேண்டாம் எல்லாரையும் அன்போடு தடுத்து விட்டு உசைன் நதி அல்லாஹன் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார் சகோதரர்களே இடையில நீண்ட சம்பவங்கள் இருக்கிறது எல்லாத்தையும் சுருக்கி ஆஷுரா நாள் பிறை ஒன்பதுக்கு நான் வாரேன் தாசுவாவுடைய நாள்

இது ரெண்டும் அங்கே இருக்கின்றாங்க செல்லல்லா அலே செல்ல அந்த கர்பலா என்ற இடத்தில் வைத்து எழுபத்தி ரெண்டு பேர் எல்லாரும் செல்லல்லா வலைவ செல்லமுடைய குடும்பம் நாயகத்துடைய குடும்பம் சகோதரர்களே எல்லாரையும் அப்படியே மறிச்சிட்டான் உபைதுல்லா பின் சியாத் கூஃபாவுடைய ஆளுநர் எவ்வளவு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது ஒன்றும் சரிவரல் உசைன் நதியல்லான்னு சொன்னாங்க ஒரு நாளும் நான் இறங்கி போக மாட்டேன் அசத்தியத்துக்கு எதிராக நான் குரல் கொடுப்பேன் அப்படியா வேற வழி இல்ல முப்பதாயிரம் பேர் கொண்ட படை வந்தது ஹுசைன் ரதி அல்லாஹோட யுத்தம் செய்யறதுக்கா இவங்க எத்தனை பேர் எழுபத்தி ரெண்டு பேர் முப்பதே முப்பது குதிரை வேற வாகனம் இல்ல முப்பதாயிரம் பேர் கொண்ட படை வருது ஹுசைன் ரதி அல்லாஹோன் எதிர்ப்பதற்காக ஹுசைன் ரதி அல்லாஹோன் சொன்னார் தன்னோட இருந்த மக்களை பார்த்து உங்க யாரையும் நான் வற்புறுத்த மாட்டேன் தயவு செய்து நீங்கள் எல்லாரும் திரும்பி மதீனாவுக்கு சென்று விடுங்கள் யாரும் போறதுக்கு தயார் இல்லை வாழ்ந்தால் உங்களுடன் வாழ்வோம் இல்லையா இந்த கர்பலா மண்ணில் உங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் உயிர் துறப்போம் சகோதரர்களே யுத்தம் ஆரம்பித்தது உசைன் ராகுவன் மூக்கு மூன்று ஆம்புல பிள்ளைகள் மூன்று ஆம்பளை புள்ள மூணு ஆம்பளை புள்ளைக்கும் அலி என்று பெயர் வைத்தார்கள் ஹுசைன் அதிகங்களா மூணு பேரோட பேரும் அலிதான் வாப்பட பேரை வச்சார் அலியுல் அக்பர் அலியுல் அவசர் அலியுல் அஸ்வர் சின்னாலி நடுத்தரமான அளி பெரிய ஆளி இப்படி தான் கூப்பிடுவாங்க முதல் முதல் கொலை செய்யப்பட்டது ஹுசைன் நதிகங்களா அவனுடைய வாரிசு அலி அல் அக்பர் மீச கூட பொலைக்காத சிறுவன்

பிறை பத்தாம் நாள் ஆஷுரா உடைய நாள் நபியுடைய குடும்பம் செய்த தியாகம் சாதாரண தியாகம் கிடையாது சகோதரர்களே அலிரதி அல்லாஹுவனுடைய ஆறு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள் ஆறு குழந்தைகள் பாத்திமா நாய்க்கு மரணித்ததுக்கு பின்னால அலிரதி அல்லாஹுவன் வேற கல்யாணம் முடிச்சான் அதுல பிறந்த புள்ளைகள் முகமது பின் அலி அபுபக்கர் பின் அலி உஸ்மான் பின் அலி அபாஸ் பின் அலி அப்துல்லா பின் ஆறு குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள் நபியுடைய பேரப்பிள்ளை கடைசியாக ஷம் ஷுமர் அல்லது அவன் பேர் எதிரி இருந்தவன் அவனுடைய கபூர்ல அல்லா தண்டனை அதிகரிக்கட்டும் கொலை செய்தவன் அவன்தான் மூன்று நாட்களாக அந்த பாலைவன தண்ணீர் கூட குடிக்க விடவில்லை தடுத்து விட்டார் யாருக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லை நதி யூப்ரட்டிஸ் நதியோரம் ஆனா யாருக்கும் தண்ணி கிடைக்கல கடைசியாக அந்த நான் சொன்ன ஷிமுர் என்பவன் ஹுசைன் ரதி அல்லாஹுடைய உடம்பில் பதிமூன்று அம்புகளை எறிந்தான் பதிமூன்று அம்புகளை எறிந்தான் முப்பதுக்கும் மேற்பட்ட குத்துக்காயங்கள் வெட்டுக்காயங்கள் உடம்பில் ஏற்படுத்தப்பட்டது சகோதரர்களே மண்ணில் ஷஹீதாகி கீழே விழுந்தார் அந்த ஷிமுர் என்ற பாவி வாளை எடுத்து கொண்டு வந்து ஹுசைன் ரதி அல்லாஹனுடைய கழுத்தை அப்படியே அறுத்தான் பேசுறதுக்கு லேசா லேசி லேசாக லேசாகத்தான் இருக்கும் நீங்களும் நானும் முஸ்லீம் ஆகிறதுக்காக அந்த சஹாபாக்கள் செய்த தியாகம் சகோதரர்களே கற்பனைக்கு வருமா இருக்கிறோம் என்ன செஞ்ச இஸ்லாத்துக்காக முஸ்லீம்களுக்காக என்ன செய்த இஸ்லாத்துக்காக என்ன செய்து என்ன தியாகம் செய்த ஒன்று சொர்க்கத்து வாலிபர்களின் தலைவர் அவர் சுவர்க்கத்து இளமைகளின் இரண்டு தலைமைகள் அறுத்து தலையை அடுத்த தலையை வேறையா அடுத்து ஒரு ஒருத்தான் வைத்து சகோதரர்களே அந்த தலையை அப்படியே கொண்டு வந்தான் கூபாவுக்கு கொண்டு வந்தான் கொண்டு வந்து உபைதுல்லா பின் சியாத் நான் சொன்னேன் பெரிய அரக்கன் அந்த அரக்கனிடம் கொடுத்தான் இவனுக்கு மட்டில்லாத மகிழ்ச்சி இவர் கொண்டு சிமர் கொண்டு யார்ட்ட கொடுத்தார் உபைதுல்லா கிட்ட கொடுத்தார் உபைதுல்லா போய் யார்ட்ட கொடுப்பார் ஜனாதிபதி கிட்ட கொண்டு போவார் எஸ் இது கிட்ட எஸ் இது கிட்ட ப்ரமோஷன் கிடைக்குமே சந்தோஷம் கிடைக்குமே உடைய தலை அப்படியே உபைதுல்லாவுடைய சபையில் இருக்குது ரத்தம் கொட்டி கொண்டிருக்குது சபையிலிருந்து எல்லாரும் அழுகிறாங்க ஏன் முகமது சல்லாஹ் அலைவ செல்லமை பார்த்தத போல இருந்துச்சு அந்த முகம் அனஸ்ரதி அல்லாஹோன் வந்து சபையில இருந்தார் தேம்பி தேம்பி அழுகிறார் அந்த கொடுங்கோளன் அரக்கன் உபைதுல்லா ஒரு கம்பை எடுத்து ஒரு கம்பை எடுத்து ஹுசைன் ரதி அல்லாஹன் உடைய உதட்டில் தட்ட ஆரம்பித்தான் தட்ட சில வார்த்தைகள் சொன்னான் நான் அதை சொல்லல்ல தட்ட ஆரம்பித்தான் கோபம் எழும்பி வந்து இந்த வாய் சும்மா வாயல்ல சாதாரண வாயல்ல இது முஹம்மது முத்தம் கொடுத்த வாயு உண்ட நாசமா போன கையால இந்த வாயில நீ தட்டார் சகோதரர்களே அதெல்லாம் அந்த உள்ளத்துல ஏறாது ஏறாது உடனே என்ன அந்த அவன் செஞ்சான் கொண்டு போனான் சிரியாவுக்கு கொண்டு போனான் சிரியாவுக்கு கொண்டு போனா அந்த தலையை கண்ட எசீத் ஆடி போயிட்டான் எசீத் ஆடி போயிட்டான் சொன்னான் சுமையா உடைய மகனே அல்லா உன்னன் நாசமாக்கட்டும் கட்டுமன்றான் எசீத் யாரு ஆக பெரிய குடும்பக்காரன்

ஹுசைனை உன்னை யார் கொலை கொலை சொன்னது சொன்னது சகோதரர்களே நீண்ட வரலாறு அவங்களோட தலை எங்கே கொண்டு அடக்கப்பட்டது அதில் பல கருத்து வேற்றுமைகள் சொல்லப்படுகிறது சிரியாவில் உள்ள ஜாமியு திமஷ் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் இருக்குது அந்த பள்ளிவாசல் தான் இஸ்லாம் இறங்குவா அங்கதான் எஹியாலைடைய கபர் இருக்குது அங்கதான் சலாஹுதீன் அயோபியுடைய கபர் இருக்குது அந்த பள்ளிவாசல்ல தான் ஹுசைன் ரவி அல்லாஹனுடைய தலை வைக்கப்பட்டது ஆனால் அவுலு சுன்னாவல் ஜமாஅத்துடைய அதிகமான வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் ஹுசைன் ரதி அல்லாஹுவனுடைய தலை மதீனாவுக்கு கொண்டு வரப்பட்டு ஜன்னத்துல் பகி பகி உல் வர்க்கதில் அடக்கம் செய்யப்பட்டது யாரெல்லாம் இந்த அகுலு பைத்துகளை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் எல்லாரையும் அல்லாஹ் நாசமாக்கினான் நாளே நாலு வருஷம் தான் ஆட்சி செய்தான் சகோதரர்களே அதுக்கு பின்னால் கொலோரா நோய் ஏற்பட்டது கொள்ளை நோய் ஏற்பட்டு அந்த நோயில் எசீத் அப்படியே மரணித்து விட்டார் ஆகையால் இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக இஸ்லாத்துக்காக சல்லாஹ் வலைவ உடைய குடும்பம் தியாகம் செய்த மாதம்தான் இந்த முஹர்ரம் மாதம் பிறை பற்ற ஆசுரா இஸ்லாத்தை அல்லாஹ் வெற்றியை கொடுத்து பிறவுனை அல்லாஹ் மாதம் தான் இந்த பிறை பத்து ஆஷூராவுடைய நாள் முழு ஊரும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் அந்த நாட்கள் பிறை ஒன்பதில் பிறை பத்தில் நோன்பு பிடிப்போம் யாரும் நோன்பு பிடிக்காம இருந்தன வேண்டாம் தயவு செய்து நோன்பை பிடித்து அதனுடைய சிறப்புகளை நாங்கள் அடைந்து கொள்வோம் நேரம் போய்க் கொண்டு இருக்கிறது சகோதரர்களே அல்லாஹ் தால்லா நமக்கு நிறைய சந்தர்ப்பங்களை தாரான் இந்த மாதம் இந்த வருடம் நாங்க இஸ்லாமிய புது வருடத்துக்குள்ள வந்துட்டோம் கொஞ்சம் உள்ளத்தில் எடுத்து சிந்தித்து பாருங்க துனியாவுல கட்டடத்துல தொழில்ல படிப்புல எல்லாத்தليم நாங்க முன்னேறி கொண்டே போறோம் ஆனா மார்க்கத்துல நாங்க இன்ன முன்னேறி இருக்கிறோம் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அடிக்கடி சொல்வாங்க ஹாசிபு அன்ஃஸகும் கபலா அன் তুஹாஸাবু மக்களே அல்லா உங்களிடம் கேள்வி கணக்கு கேட்பதற்கு முன்னால் உங்களை நீங்களே கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்ளும்